பாப்பாவை காலேஜில் சேர்த்துட்டேன், ஃபீஸ் கூட கட்டிட்டேன்.
அதெல்லாம் சரிதான், மற்ற செலவுகளுக்கு?
அது பிரச்சனை இல்லப்பா.
ஆமா சித்தப்பா, காலேஜ்ல சேர மாணவிகளுக்கு மாசம் 1000 ரூபாய். படிப்புக்கு தேவையான செலவுகளுக்கு அது ரொம்பவே உதவியா இருக்கு. அது மட்டும் இல்ல, பஸ் வேற ஃப்ரீ. இப்போ நான் சாதாரண பெண் இல்ல, புதுமை பெண்.
நாங்க மட்டும் என்ன, இப்போ பசங்களுக்கும் 1000 ரூபாய் அனௌன்ஸ் பண்ணிருக்காரு நம்ம முதல்வர் ஐயா.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இது எல்லாத்துக்கும் மேல ஒன்று இருக்குங்க. நம்ம ஒற்றுமையா, அமைதியா, நிம்மதியா இருக்கிறோம். இருக்கமா இல்லையா? வடநாட்டில் நடக்கிற மாதிரி கலவரங்கள் நம்ம ஊர்ல நடக்குதா? நடக்க முடியுமா? நாளைக்கு ரம்ஜான், அப்புறம் கிறிஸ்மஸ் வரும், இதுக்கு நடுவில் பல பண்டிகைகள் வரும். அது நீங்கள் ஆடி மாதம் கூழ் ஊற்றுனாலும் சரி, மசூதியில் கஞ்சி ஊற்றுனாலும் சரி, இல்லை கிறிஸ்மஸ்க்கு கேக் சாப்பிட்டாலும் சரி, அது நம்ம சௌரியம். நீ ஏன் அதை போய் சாப்பிட்ற? நீ ஏன் உனக்கு வேணான்னா மரியாதையாக போ. இந்த நாட்டில் நடக்கிற பிரச்சாரத்திலேயே பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு எதிரான பிரச்சாரம், bjp யோட பிரச்சாரத்திலேயே மறைமுக பிரச்சாரம் என்னன்னா பிரியாணிக்கு எதிரான பிரச்சாரம். நீங்க தோக்கிறதுக்கு அது ஒன்னே போதும்பா. நீ பிரியாணிக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணு, வேற வேற காரணமே வேணாம் உங்களுக்கு, உங்களை தோக்கடிக்கிறதுக்கு. பரோட்டாவுக்கு எதிரான பிரச்சாரம், பரோட்டா உடம்புக்கு நல்லது இல்லையா? ரைட். நீ ஏன் பிரியாணியை என்ன சொல்ற, ஏன் சொல்ற? அது ஒருத்தர் சாப்பாடு, இதுக்கு அதை வெட்டாத இதை வெட்டு. கேரளாவில் மாட்டுக்கறி தாங்க சத்துணவு, மாட்டுக்கறி தான் அவங்களுக்கு சத்துணவு. நம்ம ஊர்ல கொஞ்சம் மாட்டுக்கறி சாப்பிடுவாங்க, கொஞ்சம் ஆட்டுக்கறி சாப்பிடுவாங்க, அது அவங்க சௌரியம். நான் என்ன சாப்பிடணும்னு நீ யாரு சொல்ற? நீ சக்கரை பொங்கல் சாப்பிட்ற, நான் கொஞ்சம் ஒரு எலும்பு கொண்டாந்து வைக்கட்டுமா? சார் இது நல்லது சார், சாப்பிடுங்க, அப்பதான் உங்களுக்கு நல்ல ரத்தம் ஊறும். நீங்க சொல்றீங்க கருவேப்பிலை சாப்பிடுங்க ரத்தம் ஊறும், சாப்பிட்றேன். காய்கறி சாப்பிடுங்க மூளை சுறுசுறுப்பா இருக்கும், சாப்பிட்றேன். நான் சொல்றேன் கொஞ்சம் எலும்பு கறி கொஞ்சம் ரத்த பொரியல் சாப்பிடுங்க நல்லது. நீங்க சாப்பிடுவீங்களா? சாப்பிட முடியாதுல்ல. அப்ப ஏன் மற்றவங்க சாப்பாட்டை பத்தி நீங்க பேசுறீங்க? அதுக்கு ஏன் சட்டம் போடுறீங்க? அதுக்கு ஏன் கலவரம் பண்றீங்க? இதுதான் நம்ம கேட்கிற கேள்வி. அப்ப இந்த கலவரத்தை வெறுப்பை விதைக்கிற கட்சி தமிழ்நாட்டுக்குள்ள வராதுங்கிறது மட்டுமல்ல, தென்னிந்தியாவுக்குள்ள வராதுங்கிறது மட்டுமல்ல, இந்தியாவை விட்டே அந்த கட்சியை காலி பண்ணணும், இடத்த கூடாரத்தை காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படின்னா இன்னைக்கு அது நடக்க போகுது. நம்ம ஒண்ணு இன்னைக்கு பெரிய பிரச்சாரம் அங்க போய் பண்ண போறது இல்லை. ஆனா இங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க பாருங்க, மோடி வந்தாரு, நேத்து வந்தாரு, இன்னைக்கு வந்தாரு, நாளைக்கு வருவாரு, 19ஆம் தேதி வரைக்கும் வந்து வந்து போவாரு, டவுன் பஸ் மாதிரி.
வந்துட்டு போவாரு. ஆனா வந்துட்டு போக வேண்டியதுதான், மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. வடக்க அவரு தாங்க வரப்போறாரு, அவர் ஜெயிக்க போறாருங்க, 400 சீட்டு வாங்க போறாங்க, 420 வாங்க போறாங்க அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்களே, அது பொய், பொய் பிரச்சாரம். இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய முன்னாள் ஆணையாளர் அவரை சொல்றாரு, இதெல்லாம் நடக்காது, கணக்குப்படி பார்த்தா அவங்க ஒரு 180 சீட்டு வந்தாலே பெருசு. ஆனா மீடியாவை வச்சு, ஊடகங்களை வச்சு, டிவியில வச்சு அதை கணக்கு மாதிரி காட்டுறாங்க. அவங்க 300 வருவாங்களா, 400 வருவாங்களா, 200 கூட வரமாட்டாங்க, வரமாட்டாங்க. ஏன்? உத்தரப்பிரதேசத்துல காங்கிரஸும் அகிலேஷ் யாதவ், முலாயம் சிங் யாதவ் அவர்களுடைய கட்சியும் சமாஜ்வாதியும் பிரிஞ்சிருந்தது. அதனால bjpக்கு அதிகமான இடம் கிடைச்சது. இன்னைக்கு அங்க காங்கிரஸும் அகிலேஷ் யாதவும் சேர்ந்து நிக்கிறாங்க. பீகார்ல காங்கிரசும் லாலு பிரசாதனுடைய மகன் தேஜஸ்வியும் சேர்ந்து நிக்கிறாங்க. மும்பையில bjpக்கு எதிரான காங்கிரஸ் கூட்டணி உறுதியாக நிக்குது. அப்ப நீங்க பெருசா சொல்ற மிகப்பெரிய மாநிலமெல்லாம் bjpயை வீட்டுக்கு அனுப்புறதுக்கான கூட்டணியை தயாரா வச்சிருக்காங்க. ஓட்டு போட வேண்டியதும் நீங்க வீட்டுக்கு போக வேண்டியதும் தான் பாக்கி அப்படின்னு தான் இன்னைக்கு தேர்தல் நடக்க போகுது. ஆகையினால் நண்பர்களே, நம்ம வேலை என்ன அப்படின்னா, நம்முடைய வேட்பாளர் நம்முடைய அருமை சகோதரர் செல்வம் அவர்கள், அவரை பத்தி நிறைய இருக்கு சொல்றதுக்கு. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எம்பி அப்படிங்கிறதுக்கான உண்மையிலேயே எந்த பந்தாவும் இல்லாதவர், அவ்வளவு எளிமையான மனிதர், எளிமையான மனிதர். அவர் நாடாளுமன்றத்தில் பேசியிருக்காரு அப்படின்னா நீங்க யூடியூப்ல பார்த்தா தான் தெரியும். அவரே சொல்லிக்க மாட்டார், அவருக்கு தனியாக பிரச்சாரம் கிடையாது. இந்த பகுதிக்கு நெடுஞ்சாலைகளுக்கு என்ன வசதி வேணும் இதெல்லாம் அவர் நாடாளுமன்றத்தில் தன்னுடைய தொகுதிக்காக பேசுகிறவர். கொள்கை பிரச்சனைகள் வரும்போது அதுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குரலை அங்கு ஒலிக்கக்கூடியவர். இது எல்லாத்துக்கும் மேல ஒரு வேட்பாளர் எந்த தத்துவத்தில் நிற்கிறாருங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம இந்தியா கூட்டணியினுடைய வேட்பாளர்கள் அத்தனை பேரும் இந்த நாட்டின் ஜனநாயகத்தை, மக்கள் உரிமையை, மத நல்லிணக்கத்தை, ஒரு நிம்மதியான வாழ்க்கையை விரும்புகிறவர்கள், வெறுப்பை விதைப்பவர்கள் அல்ல.
அந்த அடிப்படையிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளரான செல்வம் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்துல நாம வாக்களிப்பது மட்டுமல்ல, நமக்கு தெரிந்த அத்தனை பேரையும் தவறாமல் வாக்களிக்க செய்யணும். ஏன்னா நம்ம என்ன நினைச்சுக்குவோம், அவர் ஏற்கனவே கிட்டத்தட்ட 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல வென்றவர், அதனால நம்ம போராட்டி யாராவது போட்டு ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு நினைக்க கூடாது. ஏன்னா நம்ம சாதாரண நேரத்துல அப்படி அப்படி கொஞ்சம் வீட்டு கதவெல்லாம் கூட திறந்து வச்சுட்டு காத்து வாங்க படுக்கலாம். இந்த வடநாட்டு கொள்ள கும்பல் வந்து இறங்கி இருக்குன்னு தெரிஞ்சா யாராவது கதவை திறந்து வச்சுட்டு படுப்பீங்களா? யாராவது நிம்மதியா இருக்க முடியுமா? அந்த மாதிரி வடநாட்டுல இருந்து பல பேர் வரிசையா வந்துகிட்டு இருக்காங்க. அதனால நாமும் அசரக்கூடாது, நம்மை சார்ந்தவர்களும் அப்படி லேசா எடுத்துக்க விட்டுறக்கூடாது. அதனால உறுதியாக இருந்து இன்னைக்கு நாம போடுகிற இந்த வாக்கு என்பது தமிழ்நாட்டை காப்பது அல்ல, தமிழ்நாட்டுக்கானது மட்டுமல்ல, இந்தியாவை காப்பாற்றுகிற பொறுப்பு இன்னைக்கு நமக்கு இருக்கு. 1965, 66, 67களில் தேர்தல் பிரச்சாரம் செய்யும் போது பேரறிஞர் அண்ணா அவர்களும் மறைந்த தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் இன்னும் நம்முடைய மூத்த தலைவர்கள் எல்லாம் ஒவ்வொரு கூட்டத்திலையும் சொல்லுவாங்களாம், வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது. அப்படி நிலைமையில மக்களுடைய ஆதரவை பெற்று 1967ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைத்து பேரறிஞர் அண்ணா அவர்கள் இந்த காஞ்சிபுரத்தில் பிறந்த இந்தியாவினுடைய சாக்ரட்டிஸ்னு சொல்லக்கூடிய சிந்தனையாளர் பேரறிஞர் அண்ணா முதல்வரானதுல இருந்து இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா தெற்கு வாழ்கிறது, தெற்கு வாழ்கிறது, வடக்கு இங்கு வந்து வேலை பார்க்கிறது. அது மட்டுமல்ல, தெற்கு வாழ்கிறதுங்கிறத தாண்டி தெற்கு வழிகாட்டுகிறது, தெற்கு தலைமை தாங்குகிறது. அந்த நிலையை நம்ம இந்தியா முழுக்க கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த தலைமையில் அமைந்த இந்தியா கூட்டணி. இதில் அமைந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு இயக்கமும் அவர்களுடைய பங்களிப்பை அனைத்து வேட்பாளர்களுடைய வெற்றிக்கும் பயன்படுத்துவோம், இந்தியாவை காப்போம் என்று சொல்லி இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் திராவிடர் கழகத்தின் சார்பாக நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தான் சாதி கொழுப்பை புடிச்சு தொங்கிட்டு இல்லாம, பூணூலை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, சாதி வெறியை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, பொதுமக்களுக்கானவனா யார் வளர்ந்து வருகிறார்களோ அவர்கள் சாதியற்றவர்கள். இன்னும் சொல்ல போனா அவர்கள் மக்களுக்கானவர்கள். நம்ம என்ன தப்ப திரும்ப திரும்ப பண்றோம்னா, யாராவது நம்ம பக்கம் வருவாங்க, சாதியை மறுப்பாங்க, கத்துக்கிட்டு ஒண்ணுனா கத்துக்கிட்டு நம்ம பக்கத்துல வருவாங்க, நம்ம மிதிச்சு தூர தள்ளிடுவோம். நீ பாப்பா வராத, நீ இப்படி பேசிட்ட இங்க வராத, இப்படி நீ எல்லாத்தையும் தள்ளிட்டு இருந்தேன்னா இங்க இருக்கிற காவி கும்பல் அவனை புடிச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டே இருப்பாங்க.